அந்த ஒரு கூட்டம் அப்படியே நம்மளை பார்த்து திரும்பும்.
பாப்போம்.
ஆமா.
சரி, அது
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு கூட்டம் வந்து நம்மளை கேலி கிண்டல் கேலி பண்ணுவாங்க.
அது உங்க மன ரீதியா உங்களை பாதிக்கும்.
ஆஹ் இதுங்களை என்ன அது திரும்ப கர்மான்னு ஒண்ணு இருக்கு. யாரும் யாரையும் ஏமாத்தக்கூடாது. ஆண் பெண் ஃபர்ஸ்ட் ஆதரிக்க மாட்டாங்க. ஆமா, ஆதரிக்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்களோட வாழ்வு எல்லாருமே வீட்டால ஃபர்ஸ்ட் புறக்கணிக்கப்படுறாங்க. அடுத்து வெளி.
வணக்கம் மக்களே. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம காவியா திருநங்கை காவியா வில்லிசை அவர்கள் கூட நேரடியா நம்ம ஒரு நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். இப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்து அவங்க எப்படி வந்தாங்க, இந்த கலைத்தொழில் வந்து அவங்களுக்கு எப்படி பிடிச்சி வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு பேட்டியா நம்ம அவர்களிடம் நேரடியா கேட்டு எடுத்துறோம். ஆஹ் இப்போ நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்,
எப்படி இந்த ஃபீல்டுக்கு நீங்க வந்தீங்க, உங்க வாழ்க்கை வரலாறு உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட பேரு காவியதர்ஷினி.
சரி சரி.
நான் திருநங்கை. நான் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா சுரண்ட பக்கம் ஊத்துமலை அப்படிங்கிற ஒரு கிராமத்துலதான் பிறந்தேன்.
பிறந்த ஊர் சுரண்டை பக்கம்.
சுரண்ட பக்கம் ஊத்துமலைங்கிற ஒரு கிராமம். நான் இப்ப இருக்கிறது தென்காசி குற்றாலம் குடியிருப்பு.
சரி சரி.
இங்க வந்து பத்து பன்னிரெண்டு வருஷம் ஆயிருச்சு.
இங்க வந்து குடியிருப்புக்கு வந்து.
ஆமா ஆமா.
சரி.
நான் திருநங்கையா மாறி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் ஆகுது.
ஓ, அந்த திருநங்கையா மாதிரி பதினாலு வருஷம் ஆகுது. சரி
ஆமா, என்னோட சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கும் போதே என்னோட மாற்றங்கள் திருநங்கையா மாறிட்டேன்.
சரி
காலேஜ் படிக்கும் போதே நான் சேஞ்ச் ஆகி வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில வந்துட்டேன்.
சரி சரி சரி.
வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம ஊர் கிராமப்புறங்கள்ல வந்து ஆஹ்
ஃபேமிலியில சப்போர்ட் பண்ணாங்களா, மோட்டிவேஷன் பண்ணாங்களா?
அந்த நேரம் திருநங்கைனா யார் ஃபேமிலிலையும் ஏத்துக்க மாட்டாங்க, யார் ஃபேமிலிலையும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆஹ் ஓகே.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, திருநங்கைனாலே சமூகத்துல ஒரு புறக்கணிக்கப்பட்டதுதான்.
சரி சரி சரி
அப்படி இருக்கிற பட்சத்துல வீட்டை விட்டு எல்லாருமே அதனாலதான் வெளியேறாங்க.
சரி.
எனக்கு சின்ன வயசுல அதாவது ஊர்ல இந்த பா பாட்டி வயசானவங்க எல்லாம் கும்மி பாட்டுன்னா நான் ரொம்ப ஓடி ஓடி போய் பார்ப்பேன்.
பாப்பீங்க எப்பவுமே நல்லா அந்த விருப்பம், அந்த இதுல இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ஆமா, விருப்பம் இருக்கும்.
சரி சரி.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த பா அதை நானும் அப்படியே மனப்பாடம் பண்ணுவேன்.
ஓ, அந்த கும்மி பாட்டை அந்த கலை நிகழ்ச்சியில நீங்களும் அந்த சின்ன வயசுலயே மனப்பாடம் பண்ணுவீங்க.
ஆமா, இன்னொன்னு அந்த பறவை முனியம்மா பாட்டு, அவங்க எல்லாம் அப்ப டச் போன் கிடையாது, சாதாரண பட்டன் போன் தான்.
சரி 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 சரி.
அந்த அதுல மெமரி கார்டுல அந்த இதெல்லாம் பதிஞ்சு நோக்கியா போன்ல, ஆமா, அதுல பதிஞ்சு நம்ம கேட்டு அந்த பாட்டு அப்படியே மனசுல அனுப்பிச்சு, அப்ப எங்க ஊர்ல உள்ள கும்மி பாட்டு கோயில்ல படி படிக்க ஆரம்பிச்சேன்.
அப்ப அந்த ஆஹ் முன்ன ஊட்டி உள்ளது. ஆஹ் சரி. ஆஹ் ஓ சரி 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 சரி
பின்ன அதுக்கப்புறம் காலேஜ் படிச்சிட்டு இருக்கையில திருநங்கையா மாறக்கூடிய சூழ்நிலை ஆயிருச்சு.
சரி சரி.
வீட்டு
அப்போ காலேஜ் வந்து எது படிச்சிருக்கீங்க? என்ன பிகாம் படிச்சிருக்கீங்க.
நான் பிகாம் படிச்சிருக்கிறேன். ஆமா, B Com computer class type writing எல்லாமே படிச்சிருக்கிறேன்.
சரி. எல்லாமே படிச்சிருக்கீங்க.
ஆமா, படிச்சிருக்கிறேன்.
சரி
வீட்டை விட்டு வெளியில வந்து தென்காசியில இங்க பன்னீர்செல்வி அம்மா என்னோட திருநங்கை தலைவி, அந்த அம்மா தான் ஆதரிச்சாங்க.
சரி சரி.
இங்க உள்ள ஸ்டார்டிங்ல திருநங்கையா மாறுறதுல அவங்க ஆதரிச்சு அவங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லும் போது அப்ப நீ இந்த ஃபீல்டுல போ அப்படின்னு சொல்லி நிறைய வாங்கிக்கிட்டாங்க.
ஸ்டார்டிங்ல. சரி சரி. ஓ ஆஹ் உங்க இன்ட்ரெஸ்ட் அவங்க கேட்டு வாங்கிட்டாங்க. இவங்க இவங்களுக்கு இந்த இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு.
ஆமா, அவங்களுக்கு கீழே இருநூறு திருநங்கைகள் இருக்கிறாங்க.
ஓ சரி சரி சரி.
அவங்களும் மளிகை கடை வச்சு கிட்டத்தட்ட தீபாவளிக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்க நல்ல ஒரு சேவை பண்ணுவாங்க.
ஆ சரி சரி. நானும் இப்போ ரீசெண்டா ஒரு வீடியோவை பார்த்தேன். நீங்களும் அந்த சிறுவர்களுக்கு அனா அனாதை இந்த குழந்தைங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்றீங்களா?
ஆமா ஆமா. நான் எனக்கு என்னோட பிறந்த நாள், நம்ம வீட்டுல யாருக்கு பிறந்த நாளும் அங்க சாப்பாடு கொடுப்பேன்.
அது பார்த்தேன் நான் ஒரு வீ- ஆ. சரி சரி.
இன்னும் என்னோட அடுத்த இது அவங்களுக்கு ஒரு நோட் புக்கு, அதுல ஐம்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க.
சரி. சரி.
அந்த
ரெகுலரா நீங்க அவங்கள இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? எப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
வருஷத்துல ரெண்டு தடவை.
போய் பாப்பீங்க.
ஆமா, ரெண்டு தடவை பார்ப்பேன்.
சரி.
இனிமேலு அஹ் கடவுள் முருகன் அருளால நான் இன்னும் அவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ. சரி. அவங்களுக்கு ஒரு ஆதரவு.
அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அதை கையில எடுத்திருக்கிறேன்.
சரி. சரி. சரி.
ஆஹ் பின்ன அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட வந்தேன்.
சரி.
வந்ததுக்கு அப்புறம் ஃபீல்டு கும்மிப்பாட்டு ஃபீல்டுல போய்கிட்டு இருக்கையில அப்ப இந்த வில்லு பாட்டுங்கிறது வந்து நம்ம நான் முளைப்பாரி போட்டிருக்க இடத்துக்கே வருவாங்க.
ஓ ஆ சரி சரி. ஆமா, ஒரு நீங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது இன்னொரு நிகழ்ச்சி வில்லுப்பாட்டுன்ட்டு வரும்ல.
ஆமா, எனக்கு வில் வருவாங்க.
ஆ.
அப்ப பண்பொழி மாரியம்மாள் அக்கா அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே அவங்க எனக்கு பழக்கம்.
ஓ சரி. இந்த கும்மி பாட்டு வந்து நீங்களா படிச்சா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா யாரும்?
கும்மிப்பாட்டு யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் தான் படிச்சது.
ஆ. ஆ, நீங்க சொந்தமா படிச்சது.
என்னோட கேள்வி ஞானத்துல படிச்சது.
ஓ சரி சரி சரி.
அப் படிச்சு பதினாலு வருஷம் ஆகிருச்சு.
சோ நீங்க சொந்தமா அது முயற்சியில நீங்களா படிச்சது.
ஆமா, எனக்கு குரு கிடையாது.
இதுக்கு வந்து கும்மி பாட்டுக்கு குருன்னு யாரும் கிடையாது. சரி சரி.
வில்லிசையில வந்து எனக்கு பண்பொழி மாரியம்மாள் அக்கா, அத்தா முருகன் அவங்க வீட்டுக்காரு, அவங்க இருக்கிறாங்க.
சரி. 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 சரி.
அப்ப அவங்ககிட்ட சின்ன வயசுல அங்க போகும்போது அங்க முளைப்பாரி போட்டு எனக்கு அவங்க குருநாதர் வில்லுப்பாட்டுல.
ஆ. வில்லுப்பாட்டுல அவங்க வில்லு உங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ஆமா ஆமா, எனக்கு ஒரு குருநாதரா மட்டும் இல்லாம ஒரு அக்காவா இருந்து என்ன போல உள்ள திருநங்கைகள் எல்லாம்
சரி. நீங்க அவங்ககிட்ட போய் எப்படி கேட்டீங்க, எனக்கு இப்ப பிடிச்சிருக்கு சொல்லித்தாங்கன்னு எப்படி கேட்டீங்க?
அவங்க படிச்சுட்டு இருக்கல அவங்கள மாதிரி அவங்க அந்த கோயிலுக்கு வில்லு பாட்டுக்கு வந்தாங்கன்னா வில்லு முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் ஏறி இந்த வில்லு பெட்டியில உட்காந்து சாமி இந்த ஆட்டை பத்தின்னு சொல்லுவாங்க.
சரி. சரி. ஆமா ஆமா.
அது மட்டும் நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
சரி.
அது படிச்சுட்டு இருக்கும்போது அப்ப நீ நல்லா தானே படிக்கிற அப்படின்னாங்க.
ஆ.
அதை படிக்கிறதுக்கு உண்டான நேரம் வாய்ப்புகள் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிதான் நாம முறைப்படி அரங்கேற்றம் பண்ணணும்.
ஆ. சரி.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு குரு இல்லாம சிஷியே கிடையாது அப்படிங்கிற பட்சத்துல நம்மளா வில்லுப்பாட்டு படிக்க கூடாது அப்படின்னு சொல்லி முறைப்படி நம்ம குற்றாலம் நன்னகரம் இசக்கியம்மன் கோயில்ல அவங்கள வச்சு அரங்கேற்றம் பண்ணேன்.
ஆமா ஆமா. கிடையாது. ஆ. சரி. அரங்கேற்றம் பண்ணீங்க.
அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி. இப்போ உங்களுக்கு வில்லு தொழிலுமே நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
கும்மி பாட்டு நல்லா ஒரு பேர் வாங்கிட்டீங்க.
ஆமா,
கும்மி பாட்டுலயுமே காவியா அப்படின்ட்டா எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும். கும்மி பாட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பாம்பே, கேரளா, சென்னை, கும்பகோணம், மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு இந்த ஏரியா ஃபுல்லா போயிட்டேன்.
தெரியும். சரி. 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 போயிட்டீங்க.
சிங்கப்பூருக்கு அங்க உள்ள ஒரு அம்மன் கோவிலுக்கு கேக்குறாங்க தமிழ்நாட்டுல உள்ளவங்க, இங்க இங்க தெரிஞ்சவங்க கேக்குறாங்க.
ஓ சரி சரி சரி. சிங்கப்பூருக்கு அங்க.
அது இந்த வருஷம் அழைப்பு வந்திருக்கு.
சரி. சரி.
அதுக்குண்டான விஷயங்கள் எடுத்தா முருகன் அருளால் அங்கேயும் போவேன்.
அங்கேயும் போய் அங்கேயும் உங்க நடத்துவீங்க, உங்க நிகழ்ச்சி அங்கேயும் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இது போக உங்களுக்கு வந்து இந்த திருநங்கையா இருக்கிறதுனால சமூகத்துல எதுவும் நீங்க எதுவும் பிரச்சனையை சந்திச்சீங்களா? எப்படி
திருநங்கையா இருக்கு திருநங்கையா இருக்கிறதே ஒரு சமூகத்துல ஒரு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு.
பிரச்சனை? சரி.
இன்னைய வரைக்கும் யாரா இருந்தாலுமே கலை நிகழ்ச்சிக்கு போன இடத்துலயும் சரி, எங்கேயுமே சரி, ஒரு இடத்துல.
சரி. சரி,
ஆமா, மதிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆனா புறக்கணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
மதிக்கிறவங்க இருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னக்கூட்டி இருக்க காலகட்டத்தை விட இப்போ மாறிட்டு வந்துட்டலாம்.
இப்ப மாறிட்டு வந்திருக்கு. இன்ன இருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்களை நான் நிறைய கடந்து வந்திருக்கேன். ஏன்னா என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கேல திருநங்கை அப்படின்னா ஒரு ஆச்சரியமா பார்ப்பாங்க.
கடந்து வந்துருக்கீங்க. சரி. ஆ
நாங்க ஒரு ஆட்டோ விட்டு பஸ்ஸை விட்டு இறங்குனாலே அந்த கோயிலுக்குள்ள தெருவுக்குள்ள கோயில் அப்படியே அந்த ஒரு கூட்டம் அப்படியே நம்மளை பார்த்து திரும்பும்.
சரி, பாப்போம்.
ஆமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு கூட்டம் வந்து நம்மளை கேலி கிண்டல் கேலி பண்ணுவாங்க.
சரி, அது அது உங்க மன ரீதியா உங்களை பாதிக்கும்.
ஆஹ் இதுங்களை என்ன கூட்டி கூட்டி கோயில்ல கொண்டாந்து விட்டுருக்கீங்க அப்படிம்பாங்க.
ஆ
ஆனா அதே அந்த சொன்ன வாய் என்னன்னா திரும்ப நம்மளை பாராட்டுற அளவுக்கு என்னோட திறமையை வச்சு நான் படிச்சு வந்திருக்கிறேன்.
வந்துட்டீங்க.
கும்மி பாட்டுக்கு போற அந்த போற கோயில்கள், வில்லுப்பாட்டுலயுமே நிறைய பிரச்சனைகள், நிறைய போன், அந்த போன் கால் அதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாம பேசுறது வைக்கிறது.
சரி, போனு ஆ பேசுறது
நாங்க மாறி ஒரு வேற ஒரு வேற வழியில நாங்க பயணிக்க நினைச்சாலும் அதுல ஒரு சில நபர்கள் மட்டும்தான், எல்லாரும் இல்ல.
ஒரு சில பேர், ஃபுல்லால ஒரு சில பேர். ம்
அதனால போய்கிட்டு இருக்குது. அது என்ன நடந்தாலும் விடக்கூடாது.
போய்கிட்டு இருக்குது. விடக்கூடாது. அதெல்லாம் தாண்டி அந்த தடையெல்லாம் தாண்டி படிக்கணும், மேல வரணும்.
என்ன சார்
நீங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வாரீங்க.
ஆமா, என்ன சார்ந்த திருநங்கைகளுக்கும் நான் சொல்லி கொடுக்கணும்.
சரி,
கும்மிப்பாட்டு என்னை சார்ந்த திருநங்கைகளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, என்னோட வில்லுப்பாட்டு முதல் மேடை அரங்கேற்றம் கழிச்சு முதல் மேடைங்கிறது தென்காசி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி தான் நடந்துச்சு.
ஆ ஆ சரி சரி சரி. முதல் மேடை அரங்கேற்றதுக்கு அப்புறம்.
ஆமா, முதல் அரங்கே ஆமா முதல் மேடையே சார் முன்னாடி தான் அரை மணி நேரம் படிச்சேன்.
சரி சரி, கலெக்டர் முன்னால.
கம் கமல் கிஷோர் சார் முன்னாடி மகளிர் தினத்துக்கு படிச்சேன்.
சரி சரி சரி.
அவங்க கையாலதான் ஒரு அவார்டு கிடைச்சிச்சு, மகளிர் சர்வதேச மகளிர் தின விருது.
ஓ சரி சரி சரி. அப்ப முதல் மேடையே கலெக்டர் முன்னாதான் படிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, அவங்க முன்னாடிதான் படிச்சேன்.
சரி சரி, கவர்மெண்ட் ப்ரோக்ராம்.
ஆமா, அதுக்கப்புறம்னு பாத்தீங்கன்னா குற்றால சாரல் விழா.
சரி. ஆ குற்றால சாரல் விழா.
ஆமா, குற்றால சாரல் விழால இதுதான் எனக்கு எனக்கு முதல் வில்லுப்பாட்டுல கிடைச்ச அவார்டு.
இந்த அவார்டு இதுதான் முதல் உங்களுக்கு மேடை அவார்டு. சரி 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 சரி.
மகளிர் தினத்துக்காண்டி சர்ப்ரைஸா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
இருபத்தஞ்சுல
ஆமா, கலெக்டர் சாரும் பாராளுமன்ற உறுப்பினர் கையால, அந்த எம்பி மேடம் கை, ஆமா கிடைச்சது.
உறுப்பினர் எல்லாரும் பாராட்டி உங்களுக்கு கொடுத்த சான்று. சரி சரி
அதற்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவிலான திருநங்கைகள் தினம், அது ஏப்ரல் பதினஞ்சு, அந்த அந்த அவார்டு இதுவும் நம்ம கலெக்டர் சார் கையால தான் வாங்கினேன்.
சரி. ஆ அந்த அவார்டு இது யார் கையால வாங்குனீங்க? கலெக்டர் சார் கையால தான் வாங்குனீங்க.
ஆமா, இந்த விருது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கையால மகளிர் ஏப்ரல் பதினஞ்சு மகளிர் தினம் அன்னைக்குதான் என்னோட பிறந்த நாளும் கூட.
மாவட்ட ஆட்சித்தலைவர் இது கையால தான் இதுவும் வாங்கிருக்கீங்க. மகளிர் தினம் வருது. ஓ சரி சரி. அதோட சேர்த்தே நீங்க அவார்டு வாங்கிட்டீங்க.
அதோட சேர்த்து எனக்கு கடவுளர்களால கொடுத்தது.
சரி
பின்ன அதுக்கப்புறம் குற்றால சாரல் விழா நடந்துச்சு, அதுல அந்த ஷீல்டு வாங்கணும்,
சரி. இது அந்த இருக்கு அந்த ஷீல்டு.
அங்க இருக்குது.
ஓ, இது வந்து குற்றால சாரல் அந்த திருவிழா.
ஆமா ஆமா, இது குற்றால சாரல் குற்றால சாரல் விழால கலெக்டர் சார் கைய சப் கலெக்டர் சார் வந்தாங்க, அவங்க கையால கொடுத்தாங்க.
சரி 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 சரி.
ஆமா, அங்க குற்றாலநாதர் கோவிலோட வரலாறு ஸ்தல வரலாறு படிச்சேன்.
படிச்சீங்க.
ஆமா, பின்ன அதுக்கப்புறம் அது குலசை முத்தாரம்மன் கோவில்ல நம் ஆமா, ஒரு வில்லிசை மாநாடு வச்சிருந்தாங்க.
கொடுத்த அவார்டா? அது கொண்டாங்க பாப்போம். சரி.
அந்த மாநாட்டுல வந்து இது கொடுத்தாங்க.
குலசை முத்தாரம்மன் கோயில்ல.
முத்தாரம்மன் கோவில்ல ஒரு வில்லிசை, நம்ம அக்கா ஜெயலலிதா அக்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க மூலியமா அந்த வில்லி அதுல ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
சரி சரி. ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். சரி சரி.
அது இதானுச்சு பங்கேற்று.
அதுல பங்கேற்று இந்த விருது உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பின்ன அதுக்கப்புறம் தூத்துக்குடியில தமிழண்டா நிகழ்ச்சின்னு சொல்லி, ஆமா,
ஓ சரி சரி சரி. அந்த எல்லா வரையும் எடுங்க பாப்போம்.
அந்த தமிழண்டா நிகழ்ச்சியில இது, ஆமா, தமிழண்டா நிகழ்ச்சியில வந்து ஜெகஜீவன் சாரு அவங்க நம்மளோட இதை பாராட்டி இந்த அவார்டும் அந்த ஷீல்டும் கொடுத்தாங்க.
மக்கள்கிட்ட காமிங்க எல்லா வரையும். சரி. ஓ சரி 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 சரி.
சுவர்ல மாட்டி இருக்குது. ஆமா,
இவ்வளவு அவார்டும் இந்த கலைத்தொழில இருந்து நீங்க மேல வந்து வாங்கியிருக்கீங்க.
கண்டிப்பா. இப்ப கண்டிப்பா இப்போ லாஸ்டான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஐஜி சார் முன்னாடி, ஆமா, முன்னாள் ஐஜி சார் முன்னாடி வில்லிசை பொன்மாணிக்கவேல் ஐயா அவங்க முன்னாடி நம்ம தென்காசி ஸ்தல வரலாறு படிச்சு இது அவங்க கையால வாங்கின அவார்டு.
இதே உங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனு. ஸோ தெரியும் தெரியும், சொல்லுங்க. ஆஹ் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல். ஆமா ஆமா. ஆஹ் வாங்கின அவார்டு. சரி சரி. தென்காசி அந்த ஸ்தல வரலாறு வந்து வரலாறு பிடிச்சி.
நம்ம காசி விஸ்வநாதர் கோவில் வரலாறு படிச்சு ஆஹ் இது வாங்கினது.
சரி.
இதுன்னு பாத்தீங்கன்னா சாதனை சுடர் விருது மதுரையில ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல, ஆமா, அஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது அதுதான், அந்த அவார்டு தான்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபது. சரி. அந்த அவார்டு. இது வந்து ஸ்டார்டிங்ல வாங்கின அவார்டு.
ஆமா, ஸ்டார்டிங்ல.
ஓ சரி சரி.
இதற்கு மேல இதுக்கு மேலன்னா மக்கள் மக்கள் சொத்து நிறைய இருக்குது.
மக்கள் ரொம்ப இருக்கு.
தமிழ்நாடா இருக்கட்டும், மும்பையா இருக்கட்டும், இன்னைய வரைக்கும் மும்பையில என்னை டெய்லி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க.
சரி சரி.
எனக்கு அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்ல ஆதரவு இருக்கு உங்களுக்கு.
நிறைய மக்கள் சொத்து நிறைய இருக்குது.
இருக்கு. ஆ ஆ கண்டிப்பா
ஆமா, அதுதானே நம்மளுக்கு முக்கியம். ஒரு திருநங்கையா இருந்தாலுமே தான் வீட்டுல ஒரு பிள்ளையா, ஆமா, ஒரு பத்திரிகையில பேர் போடுற அளவுக்கு முதற்கொண்டு எனக்கு ஒரு
வா பாத்துக்கணும். ஒரு அவ்வளவு மக்கள் மத்தியில ஒரு இடம் பிடிச்சிருக்கீங்க.
ஆமா இடம் பிடிச்சிருக்கு. இன்னை வரைக்கும் நம்ம ரோட்ல போனாலும் காவியாக்காவா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
சரி சரி. காவியாக்கா அந்த அடையாளம் இருக்கு. இருக்கு,
இன்னொன்னு என்னன்னா, திருநங்கைகள்ல கடந்து வந்த பாதை நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. அதுல ரொம்ப கஷ்டம் வலி எல்லாமே இருக்கும்.
ரொம்ப பட்டுட்டேன் திருநங்கை அப்படின்னு ப- வடிக்காத கண்ணீர் இல்ல, ஏமாற்றம் நிறைய.
ஆஹ் ஆஹ் ஏமாற்றம்.
எங்களை எங்களை மாதிரி உள்ள மக்கள் எல்லாருமே அன்பு பாசத்துக்கு ஏங்குவாங்க.
ஆஹ் ஏங்குவாங்க.
அதனால அவங்களுக்கு அந்த பாசம் கிடைக்கிறது இல்ல, உண்மையான பாசம் கிடைக்கிறது இல்ல.
உண்மையான பாசம் கிடைக்கிறது இல்ல, கிடைக்கிறது.
அந்த வரிசையில தான் நானும் கூட. ஆமா, அந்த ஒரு ஏமாற்றங்களை நிறைய சந்திச்சுதான் ஆகணும்.
அந்த வழிய அந்த வழியெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கீங்க.
இன்னைய வரைக்கும் அந்த கிடைக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய நேரங்கள்ல பாசங்கள் கிடைக்காம போயிட்டு.
கிடைக்காம போகலாம்.
ஆமா, இதையெல்லாம் மீறி இந்த கலைத்துறையில எப்படியாச்சும் சாதிக்கணும். திருநங்கை வில்லிசை பாடகிகளும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆமா, நான் அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் வீட்டுல அப்பா அம்மா பட்ட கஷ்டங்கள், நம்ம குருநாதன் நமக்கு சொல்லி கொடுத்தது, எங்க பன்னீர்செல்வி அம்மா சொல்லி கொடுத்தது, எல்லா கஷ்டங்களையும் மனசுல வச்சு எப்படியாச்சும் இதுல நம்ம முன்னேறி வரணும் அப்படிங்கிற வந்துகிட்டு இருக்கிறேன்.
சாதிக்கணும்ட்டு முன்னேறணும்ட்டு கண்டிப்பா அந்த பாதையில வாரீங்க. இப்ப இதுக்கு முன்னக்கூட்டி இருந்த பாதையை விட இப்போ உங்க லெவல் வந்து மேல உயர்ந்திருக்கத்தானே செய்யுது. நீங்க ஸ்டார்டிங்ல இருந்த இதை விட இப்போ நீங்க இந்த கலைத்தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க பேரும் புகழும் மேல கூடி இருக்கத்தானே செய்யுது.
கண்டிப்பா உயர்ந்தது, ரொம்ப கண்டிப்பா.
ஆஹ்
பேரும் புகழும் கடவுளேன்னு ஆஹ் அது வந்து நல்லா இருக்கு. முருகப்பெருமான் அருளால நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
நல்லபடியா போகும். இப்போ இதே இதுல நீங்க இந்த இப்போ கலை இதுலயே ஒரு வித்தியாசமா ஒரு உங்க வாழ்க்கையில அனுபவம் எதுவும் நடந்திருக்கா? ஒரு கோயில்ல போயிருக்கேன், ஒரு எதிர்பார்க்காம இவ்வளவு ஒரு எனக்கு ஒரு பாராட்டு கிடைச்சிச்சு அப்படிங்கிற ஒரு இது எதுவும் கோயில்ல நடந்திருக்கா?
எதிர்பார்க்காம பாராட்டுங்கிறது
நீங்க எதிர்பார்த்ததை விட அங்க உங்களை மக்கள் வந்து நல்லா பிடிச்சு போற இடமெல்லாம் பிடிச்சிருக்கோம். இதுல முக்கியமான ஒரு கோயில்னு எது இருக்கா?
முக்கியமான கோயில்னா நிறைய சொல்லலாம்.
ஆஹ் மும்பை.
அதுல வந்து மும்பை மும்பை எடுத்துக்கலாம். மும்பைன்னு பாத்தீங்கன்னா நான் இங்க இருந்து போறேன், ரெண்டு நாள் டிராவல் ட்ரெயின்ல.
சரி சரி
எனக்கு யார் நான் மட்டும்தான் போறேன். எனக்கு இந்த கால் சர்ஜரி பண்ணதுனால ட்ரெயின்ல தங்கணும் வைக்கணும்.
சரி
அங்க போய் அந்த மக்கள்கிட்ட பழகி, ஆமா, அது அங்க நாடு விட்டு நாடு போறோம்.
சரி. புதுசு அப்பதான் புதுசா போறீங்க.
ஆமா, அங்க போற இடத்துல அந்த மொத வருஷம் அந்த பாட்டு புடிச்சு மக்கள் எல்லாருமே தான் வீட்டு பிள்ளைங்களா நினைச்சு அங்க உள்ள நிறைய அக்காமார்கள் வந்து நிறைய அங்க இருந்து சீர் கொடுத்து அனுப்புன மாதிரி அனுப்புனாங்க.
ஆஹ் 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 சரி சரி சரி. ஆதரவு நல்லா கொடுத்தாங்க. ஓ, சொந்த வீட்டு பிள்ளை கவனிச்ச மாதிரி.
சொந்த வீட்டு புள்ள எப்படி ஒரு பொண்ணு வந்து போனாலோ அந்த மாதிரி எனக்கு அந்த ட்ராலியா அடங்கல.
சரி,
அவ்வளவு ஒரு புடவை பரிசு நிறைய கொடுத்து எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாது.
பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. அதை உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலிக்கு கிழக்க நாங்குநேரி பக்கம் அந்த சைடு ஊரு ஆடி மாசம் நடக்கும்.
சரி சரி
பரப்பாடி பக்கம் ரெண்டு மூணு கிராமங்கள் இருக்கு.
சரி
அந்த ஊருக்கு நான் போனேன் அப்படின்னா இன்னைய வரைக்கும் அவங்க இந்த வயல்ல விளையும், அவங்க வ வயல்ல விளையும் அந்த வயல்ல விளையக்கூடிய பொருள்களுக்காண்டி அந்த பொருள் எல்லாம் கொடுத்து, இந்த கல்யாணம் முடிஞ்ச அரிசி பெட்டி எல்லாம் வைப்பாங்களா, அந்த அரிசி பெட்டி, கோழி, இதெல்லாம் ஒரு டயத்துல கொடுத்தாங்க.
சரி சரி. ஆஹ் சரி. ஆமா ஆமா ஆமா. ஆஹ் கோழி.
எனக்கு இப்ப நினைச்சாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி சரி. நல்லா அவ்வளவு ஒரு ஆதரவு கொடுத்து சொந்த வீட்டு பிள்ளையா நினைச்சிருக்காங்க அவங்க.
இவ்வளவு மக்களை நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது வண்டியில கார்ல ஏறி வரும்போது எல்லாம் சுத்தி அழுதுருவாங்க.
ம் அழுதுருவாங்க.
இன்னொன்னு இதுல முக்கியமானது என்னன்னா, ஆவணி மூணாவது செவ்வாய் கொடை.
சரி சரி.
நான் வேற கோயில் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டேன்னு தெரிஞ்சு எனக்காண்டி பாரம்பரியமா கோயில் கொடுத்த கோயில் கொடைய மாத்துனாங்க.
மாத்திருக்காங்க.
ஆவணி ஃபர்ஸ்ட்ல வச்சாங்க.
இப்போ அவ்வளவு உங்க மேல ஒரு இதா ஒரு விசுவாசமா இருக்காங்க அவங்க.
ஆமா ஆமா வரணும்.
நீங்க தான் வரணும் அப்படின்ட்டு ஒரு இதா இருக்காங்க.
நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு இன்னொரு இடத்துல கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, அப்ப நீ எப்ப ஃப்ரீயோ உங்களுக்கு அப்பம் கோயில் கொடுன்னு சொல்லி அந்த இதை மாத்துனாங்க.
சரி சரி சரி.
அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நமக்காண்டி கோயில் கொடையை மாத்துறாங்களே அப்படின்னுட்டு.
மாத்திருக்காங்களே
அந்த மக்கள் செல்வாக்கு நிறையவே இருக்கு.
இருக்கு. இப்போ எவ்வளவு தூரம் சொன்னீங்கக்கா. இப்போ வில்லு பாட்டுக்கும் கும்மி பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? வில்லு பாட்டு உங்க பார்வையில நீங்க எப்படி பாக்கீங்க?
வில்லுப்பாட்டுங்கிறது வந்து தெய்வ தெய்வத்துக்காண்டி தெய்வத்தோட முழு வரலாறையும் படிக்கிறது தான் வில்லுப்பாட்டு.
சரி.
வில்லுப்பாட்டுங்கிறது வந்து கடவுளே கடவுளுக்காண்டி படிச்சது.
ஓ, வில்லு பாட்டு.
ஆமா, அதாவது சுடலை மாட சுவாமிக்கு வந்து கோபால கண்ணன் வந்து வில்லுப்பாட்டு படிக்கிறது.
சரி.
ஏன்னா அவர் அரிராமர் வச்சிருக்க வில்ல வளைச்சு நவக்கிரகங்களை மணியாக்கி நந்தி தலையை குடமாக்கி அந்த ஆதிசேடனை வந்து வடமாக்கி தான் வில்லுப்பாட்டு தெய்வத்தோட முழு கதையும் படிக்கிறது.
படிக்கிறது.
கும்மி பாட்டு அப்படிங்கிறது வந்து தெய்வத்தை வர்ணிச்சு படிக்கிறது.
ஓ சரி சரி. அப்போ வில்லு பாட்டுங்கிறது வந்து தெய்வத்தை வச்சுதான் வந்துச்சு, சாமி சுடலையை வச்சுதான் வந்துச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா, வந்துச்சு வந்துச்சு.
சரி சரி சரி.
வில்லுப்பாட்டுங்கிறது அந்த காலத்துல வில்லுப்பாட்டு அப்படின்னா பரசுராமன், அர்ஜுனன் அவங்க காலத்திலே அந்த வில்லுப்பாட்டு வந்து அவங்க போருக்கு போகும்போது கையில வச்சிருந்த வில்ல வச்சே பாட்டு படிச்சாங்கன்னு ஒரு சங்க இலக்கியத்துல நான் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
இன்னொன்னு என்ன அப்படின்னா புராண கதைகள், ஆஹ் ஏட்டு கதைகள், அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம பாரம்பரியமா ஒரு சாமி எப்படி இந்த ஊருக்குள்ள வந்துச்சு, இந்த சாமியோட வரலாறு என்ன அப்படிங்கிறத வில்லுப்பாட்டு இந்த கணியான் கூத்து மகுடம் மூலியமா மட்டும்தான் தெரியப்படுத்த முடியும்.
ஆ வந்துச்சு. வரலாறு. அந்த வரலாறை வந்து நீங்க வில்லு பாட்டா பாட்டாவும் கதையாவும் மாற்றி அதை நீங்க வெளியே தெரிவிக்கீங்க.
ஆமா, அதை அப்படியே தெரிவிக்கிறாங்க.
சரி சரி சரி.
ஆறு பேர் இருப்பாங்க. ஆறு பேர் கொண்ட குழு தான். அதுல வந்து முழுக்க முழுக்கன்னு பாத்தீங்கன்னா சாமியோட வரலாறு, அந்த கோவிலோட வரலாறு, ஃபர்ஸ்ட் குருவடி சொல்லுவாங்க, அடுத்து கடவுளை சொல்லுவாங்க, அடுத்து தன்னோட குருவை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஊரை சொல்லி அந்த தெய்வம் எப்படி வந்துச்சு, ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும்.
வரலாறு வரலாறு. சரி சரி. வந்துச்சு. ஆமா, வரலாறு இருக்கும்.
ஆமா, அது கும்மி பாட்டு அப்படிங்கிறது நம்ம நாட்டுப்புறங்கள்ல வந்து முளைப்பாரி போடுவாங்க.
ம். ஓ சரி சரி
முளைப்பாரி அப்படின்னா வந்துட்டு நம்ம ஊர் செழிக்கிறதுக்கும் நாடு செழிக்கிறதுக்கும் மக்கள் ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் நவதானியங்களை வச்சு ஆஹ் ஒரு தனியா அமைச்சு எட்டு நாள் வளர்ப்பாங்க.
சரி. வளர்ப்பாங்க.
அந்த எட்டு நாள் அந்த முளைப்பாரி அம்மனுக்கு அந்த தெய்வங்கள் என்னென்ன கோயில் இருக்கோ அதெல்லாம் வர்ணிச்சு ஒரு நாட்டுப்புற கலையா அந்த கும்மிப்பாட்டு நடந்துகிட்டு இருக்குது.
ஆ வர்ணிச்சு. ஓ, இப்ப வந்து தெய்வங்களை வந்து வர்ணிக்கிறது வந்து கும்மி பாட்டு.
கும்மிப்பாட்டு கும்மிப்பாட்டுலயுமே தெய்வ கதைங்களை பாடலாம்.
ஓ சரி சரி.
ஆனா இருந்தாலும் கும்மிப்பாட்டு ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் பாட முடியும்.
ஓ சரி சரி. பாட முடியும், படிக்கலாம்.
வில்லுப்பாட்டு விடிய விடிய நம்ம படிக்கலாம்.
அந்த வரலாறை கொண்டு போய் வர எவ்வளவு நேரம்னாலும் அதை வந்து அந்த வரலாறை இழுத்து படிக்கலாம் படிக்கலாம்.
ஆமா, இழுத்து படிக்கலாம். நாலு நாள் கூட வில்லுப்பாட்டு படிக்கலாம். கும்மி கும்மி
உங்களுக்கு சுருக்கமா அந்த கதையை சொன்னாலே நீங்க அதை ரெடி பண்ணி கொண்டு வந்துருவீங்களா?
ஆமா, சுருக்கமா அந்த கோவில் ஒரு பக்கம் தான் இருக்கும்.
சரி.
அந்த ஒரு பக்கத்து கதையை வில்லுப்பாட்டு வந்து ஆஹ் ஒரு நாள் ஃபுல்லா கூட படிக்கலாம்.
ம் படிக்கலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வில்லுப்பாட்டுல இருக்கு. அது ஒரு ஆமா
ஆமா, அது வந்து உங்க தனித்திறமை. ஆமா, அவங்க அந்த இடத்தினுடைய வரலாறையும் கோயில் வரலாறையும் சொல்லிடுவாங்க.
ஆமா, நம்ம குருநாதர் நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி.
அதை நீங்க எடுத்து விரிவா படிக்கிறது உங்க அந்த மாதிரி படிக்கும்.
கும்மி பாட்டுங்கிறது இந்த முளைப்பாரி எப்படி வளருது, எப்படி கரைக்குது, இந்த அம்மனோட வர்ணிப்பு, அம்மனோட கம்மல் கொலுசு, இதெல்லாம் ஒரு ஒரு அம்மனோட புடவைங்க, இதெல்லாம் நம்ம வர்ணிச்சு படிக்கிறது கும்மிப்பாட்டு.
வளருது. கரெக்ட். வர்ணிப்பு. சரி சரி. கும்மி பாட்டு.
கும்மிப்பாட்டுங்கிறது பெரும்பாலும் முளைப்பாரியை மையப்படுத்தி தான் இருக்கும்.
சரி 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 சரி.
ஆமா, இப்போ அனைத்து இடங்கள்லயும் கும்மிப்பாட்டு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ முளைப்பாரி போடுறதுனால என்னெல்லாம் பயன் இருக்குக்கா? அது வந்து எத்தனை நாள் போ போடக்கூடியது, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம் விலாவாரியா சொல்லுங்க.
முளைப்பாரி அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டுல உள்ள நவதானிய பயிர்களை வச்சு, ஆமா, அந்தந்த கோயில்கள்ல எட்டு நாள் காப்பு கட்டுவாங்க.
சரி.
ஒரு கோவில்னு எடுத்துக்கிட்டாலே ஆமா, ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அதுக்கு முதல் செவ்வாய் காப்பு கட்டிடுவாங்க.
எட்டு நாள் காப்பு கட்டுவாங்க. சரி.
அந்த முளைப்பாரி தெருவுல உள்ள அந்த தாய்மார்கள் மகளிர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆஹ் முளைப்பாரி அவங்களா போட்டாலும் சரி, இல்ல முளைப்பாரிக்கு இப்ப என்ன மாதிரி நிறைய பேர்கள் இருக்கிறாங்க.
ஆ ஆமா, முளைப்பாரி இருக்கிறாங்க.
முளைப்பாரி வளர்க்கக்கூடிய நபர்களை தொடர்பு கொண்டு அவங்க முளைப்பாரி அந்த போடுவாங்க. அது முளைப்பாரி ஏன் போடுறோம் அப்படின்னா, அந்த முளைப்பாரி நம்ம வருஷத்துக்கு வருஷம் போட போட அந்த ஊர் நாட்டுல உள்ள செழிப்பு, அந்த நஞ்ச புஞ்ச விளையிறது, பயிர்கள் விளையிறது, அந்த செழிப்பை குறிக்கிறதுக்கு தான் இந்த முளைப்பாரி போடுதோம்.
சரி. சரி. செழிப்பு. சரி. சரி. முளைப்பாரி.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம நாகராஜ நாகக்கண்ணி கதையில அட்டகாளி எட்டு பேர் கதையில ஆஹ் கோபாலக்கண்ணன் பெருமாள் வந்து தங்கச்சிக்கு முத்தை வறுத்து கொடுத்துருந்தாரு.
சரி. ஓ சரி சரி.
அந்த முத்தை வறுத்து கொடுக்கும்போது ஒரு பெட்டியில போட்டு கொடுக்கும்போது, வகுத்தவர் வல்லவரே ஆனால் வையகத்தில் இந்த வடுவில்லாமல் முளைக்கும் அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு சொல்றாரு.
சரி.
அப்ப அந்த தங்கச்சி அம்மா மாரியம்மா காளியம்மா வாங்கும்போது அதுக்குதான் முளைப்பாரி போட்டு பாக்குறாங்க அப்படின்னு நம்ம வில்லுப்பாட்டு கதையில இருக்கு.
கதையில இருக்கு.
ஆமா.
ம்.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, குடும்ப ஒற்றுமை, ஊர் செழிக்கணும்.
ஆ ஊர் செழிக்கணும்.
ஆமா, நம்ம மக்களோட ஒற்றுமை, நம்ம ஊர் பசுமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை அடிப்படையா கொண்டு நம்ம முளைப்பாரி வளர்த்து பாக்குறாங்க.
சரி. இருக்கணும்.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, வளர்த்து அதை எட்டு நாளும் அந்த முளைப்பாரிக்குன்னு தனியா ஒரு தென்னங்குடிசையோ இல்ல ஒரு வீடோ ஒரு குளிர்ச்சியான இடத்த பார்த்து அதுக்கு உள்ள நம்ம அம்மனை அழைச்சு பூஜை பண்ணி அந்த முளைப்பாரி எட்டு நாள் வளர்த்து நம்ம கோவில் கொடைக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலயோ இல்ல சாயந்தரமோ அதை வாசல்ல தூக்கி வச்சு, அது மட்டும் இல்லாம அதை எட்டு நாளும் கும்மி அடிக்கணும்.
வீடோ. சரி. பூஜை பண்ணி. சரி. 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 கும்மி அடிக்கணும்.
நம்ம இந்த முளைப்பாரி எப்படி எப்படி வளருது அப்படிங்கிற பாட்டு படிச்சு கும்மி அடிச்சு அந்த எட்டாவது நாள் தூக்கி வெளியில வச்சு,
சரி, ஆ ஆ ஆ. அந்த ஏழு நாள் எட்டு நாள் உங்க பொறுப்பு தான் ஃபுல்லா.
ஆமா, அதை வளர்க்குறவங்க பொறுப்பு, யாரும் பார்க்க கூடாது.
அந்த வளர்ற வளர்க்குறவங்க பார்க்க கூடாது,
யாரும் பார்க்காம ஏழு நாள் அவங்கதான் வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
எட்டாவது நாள் வெளியில தூக்கி வச்சு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும், திருமணம் முடியாதவங்களுக்கு, ஒரு நோய் உள்ளவங்களுக்கு நம்ம அம்பாளை வந்து நம்ம தலையில செமக்கணும்.
ஆ சரி. சரி. சுமக்கணும். ம்.
ஆமா, ஏன்னா ஒரு பெண் வந்து கோயில்ல போய் பூஜை பண்ண முடியாது, அம்பாளை தூக்க முடியாது. இந்த முளைப்பாரி ரூபத்துல அம்பாள் வந்து தெரு நகர்வலம் வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை மையமா வச்சு முளைப்பாரி எல்லாரும் தூக்குறாங்க.
தூக்க முடியாது. நாலு வரணும். ம்.
அதே மாதிரி வளர்த்து தண்ணியில ஓடுற தண்ணியிலயோ இல்ல எங்க தண்ணி வசதி எங்க இருக்கோ அங்க கரைச்சிடுறாங்க.
ஆ அது கடைசி.
ஆமா, நம்ம வளர்த்து அந்த அம்மாளை கொண்டு போய் தண்ணியில கரைச்சிடுறாங்க.
ஆ கரைச்சிடணும்.
அது ஊர் செழிப்பை குறிக்கும், ஊர் மக்கள் ஒற்றுமையை குறிக்கும்.
கரைச்சிடணும். ஓ சரி சரி சரி. சரி சரி.
இதுக்காண்டி நம்ம இதுக்காண்டி தான் நம்ம முளைப்பாரி போட்டு பாக்குறோம்.
போட்டு வளர்க்குறீங்க.
ஆமா,
இதுல போடக்கூடிய தானியங்கள்லாம் என்னதா
ஆஹ் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி போடுவாங்க. மொச்ச பயிறு, தட்டைப்பயிறு, பாசி பயிறு, சாமி உருவ முளைப்பாரி அப்படின்னா கம்பு.
போடுவாங்க? சரி. ஆ ஆ ஆ.
ஆமா, நிறைய பேர் அந்த மாறுபடும்.
அந்த ஒ- தானியங்கள்லே மாறுபடும்னா மாறுபடும்.
ஆமா, ஒரே தானியமா போடுறவங்க இருக்காங்க.
ஆ ஆ, ஆ.
ஒரு ஒருத்தங்க திறமைக்கு தகுந்த மாதிரி போட்டு எல்லாருமே வளர்த்து நல்லபடியா அன்னைக்கு தொழில் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
போடுவாங்க. சரி சரி.